வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மேலதிக வகுப்புகள் பற்றி தகவல் தாருங்கள், போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை முறைமையில் மாற்றம். தபால் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டம். இசாரா செவ்வந்தி தொடர்பில் போலி தகவல்களை வழங்கிய சந்தேக நபருக்கு விளக்கமறியல். தெற்கை போல் வடகிழக்கு பிள்ளைகளும் சிறந்த கல்வியை பெறுவதை உறுதிப்படுத்துக பிரதமரிடம் ரவிகரன் எம்பி கோரிக்கை. ஐம்பது அடி பள்ளத்தில் பாய்ந்த மகிழுந்து மூவர் பலத்த காயம். இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டம். சிங்கமலை காட்டுப்பகுதியில் திடீர் தீ விபத்து, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். நடுக்கடலில் நேருக்கு நேர் மோதிய கப்பல்கள். நூற்றுக்கணக்கான விமான சேவைகள் ரத்து, பயணிகள் அவஸ்தை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை தொடர்பில் நடத்தப்படும் அனைத்து மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிற்சி வகுப்புகள், சமூக ஊடகங்கள் அல்லது பிற மின்னணு ஊடகங்கள் மூலம் உதவி வழங்குதலுக்கு மார்ச் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள் இன்று நள்ளிரவுக்கு பிறகு நடத்தப்பட்டால் போலீசாருக்கு தகவல் அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தலைமையக இலக்கமான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு ஒன்று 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 ஒன்று, போலீஸ் அவசர இலக்கம் ஒன்று ஒன்று ஒன்பது, இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று, பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு ஆகிய இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பாக அரசாங்கம் எடுக்கவுள்ள தீர்மானம் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பாராளுமன்றில் நேற்று விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதில் அவர் குறிப்பிட்டதாவது, தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையால் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலான பரீட்சையொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அத்துடன் புலமைப்பரிசில் பரீட்சைகளால் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தத்தை குறைப்பதற்காக அரசாங்கத்தால் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாகவும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். புலமைப்பரிசில் பரீட்சை ஒரு போட்டி பரீட்சையாக மாறியிருப்பது பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டிய பிரதமர், பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிட்டார்.
அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளன. அஞ்சல் துறையில் நீண்ட காலமாக நிலவுகின்ற பிரச்சினைகளை அதிகாரிகள் தீர்க்க தவறியதால் அனைத்து அஞ்சல் தொழிற்சங்கங்களும் இணைந்து இந்த வேலை நிறுத்தத்தை நடத்துவதற்கு முடிவு செய்ததாக அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு சங்கத்தின் செயலாளர் மஞ்சுள ஜெயசுந்தர தெரிவித்தார். பணியாளர் ஆட்சேர்ப்பு, நியமனங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வு தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல சிக்கல்கள் அஞ்சல் துறையில் உள்ளன. இந்த பிரச்சினைகள் குறித்து அஞ்சல் மா அதிபருடன் கலந்துரையாடியதாகவும் இதன்போது எந்தவிதமான சாதாரண நடவடிக்கைகளையும் எடுக்க தவறிவிட்டதாகவும் எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை அறிவித்த தினங்களில் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் தேடப்படுகின்ற பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி குறித்து போலியான தகவல்களை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மாத்தறை திக்வெல்ல பகுதியைச் சேர்ந்த குறித்த சந்தேக நபர் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனுவல முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இது தொடர்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் தேடப்படுகின்ற இசாரா செவ்வந்தி என்ற பெண் குறித்து இந்த சந்தேக நபர் தமது தொலைபேசி ஊடாக காவல்துறையினருக்கு போலியான தகவல்களை வழங்கியுள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் தேடப்பட்டு வருகின்ற இசாரா செவ்வந்தி தொடர்ந்தும் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களை வழங்குவோருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் என்று காவல்துறை அறிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது எதிர்காலத்திற்கான முதலீடு என்று குறிப்பிட்ட வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல் வடகிழக்கின் பிள்ளைகளுக்கும் தரமான சமத்துவமான சிறப்பான கல்வியை பெறுவதை இந்த ஆண்டிலிருந்து உறுதிப்படுத்துமாறு பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய அவர்களை வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
எங்களுடைய கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள்தான் கல்வி அமைச்சுக்கும் பொறுப்பு. எங்களுக்கு மகிழ்வாக இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்கள் எல்லோரிடமும் இருக்கின்றது. கல்வியில் தரம், சமத்துவம் மற்றும் சிறந்து விளங்குதல் என்ற நோக்கிலே அரசின் இவ்வாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கான ஒதுக்கீடுகள் அமையப்பெற்றிருக்கின்றது. தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமே கல்வி என்ற வகையில் குறிப்பிடத்தக்க ஒதுக்கீடுகள் இம்முறை பாதீட்டிலே உள்ளடக்கப்பட்டமையை இந்த நேரத்தில் வரவேற்று கொண்டு, கல்விக்கான ஒதுக்கீடு தீவளாவிய வகையில் சமத்துவ அடிப்படையில் பகிரப்படுவதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள் என்று வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக நான் கேட்டுக்கொள்கின்றேன். பாடசாலை உட்கட்டுமான மேம்பாட்டுக்காக பத்தாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதை வரவேற்கின்றோம். போதுமானதற்ற கட்டிடங்கள், கட்டி முடிக்காத வகுப்பறை கட்டிடங்கள், நூலகங்கள், ஆய்வுகூடங்களின்றி வன்னி பிராந்திய பாடசாலைகள் இன்னமும் இருப்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். வன்னியில் வாழும் எங்கள் பிள்ளைகள் போதுமான ஆசிரியர்களின்றி, இணைய வசதியின்றி, முறையான வழிகாட்டல்கள் இன்றி பாடசாலை மட்டத்திலே மிகவும் இடர்படுகின்றார்கள்.
வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் தனித்து போட்டியிட உள்ளது. இதற்கான கட்டுப்பணத்தை கட்சியின் மாவட்ட கிளையினர் செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா உடபுசலாவ பிரதான வீதியின் பொரளந்த பகுதியில் மகிழுந்து ஒன்று விபத்திற்கு உள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றதாகவும் கந்தப்பளையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்றே இவ்வாறு விபத்திற்கு உள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பலத்த மழையுடனான காலநிலை காரணமாகவே குறித்த மகிழுந்து வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியிலிருந்து தேயிலை தோட்டத்தில் சுமார் ஐம்பது மீட்டர் அடி பள்ளத்தில் பாய்ந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதன்போது மகிழுந்தில் பயணித்த மூன்று பேர் பலத்த காயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த விபத்தில் மகிழுந்து முழுமையாக சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கொழும்பு குருநாகல் வீதி இலக்கம் ஐந்திலுள்ள நால மஞ்சிக்கடை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தம்பதனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் பனிரண்டு வயது மாணவர் ஒருவர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நால போலீசார் தெரிவித்தனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ட்ரக் வாகனம் ஒன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. பேருந்து மற்றும் ட்ரக் வாகனத்தின் சாரதிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சிங்கமலை காட்டுப்பகுதியில் இனந்தெரியாதவர்களால் வைக்கப்பட்ட தீ காரணமாக பல ஏக்கர் பாதுகாப்பு வனப்பிரதேசம் அழிவுக்கு உள்ளாகியிருப்பதாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக எதிர்காலத்தில் பாரிய குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எட்லி தோட்ட பகுதியில் உள்ள சிங்கமலை வன பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு சுமார் ஏழு மணியளவில் இனந்தெரியாத விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பல ஏக்கர் வளமான வனப்பிரதேசம் அழிவுக்கு உள்ளாகியிருப்பதாக பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்தனர். குறித்த தீ காரணமாக அரிய வகை தாவரங்கள், நாட்டு குறித்தான மருந்து மற்றும் உயிரினங்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் பலர் அச்சம் வெளியிடுகின்றனர். குறித்த பகுதியிலிருந்து ஹட்டன் பிரதேசத்திற்கு குடிநீர் பெற்றுக் கொடுக்கின்ற பிரதான நீர் மூலம் அமைந்திருப்பதால் எதிர்காலத்தில் நீர் ஊற்றுக்கள் வற்றி போய் பாரிய நீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் வறட்சி காலங்களில் பல்வேறு பகுதிகளில் தீ வைப்பு வாடிக்கையாகிவிட்டதாகவும் ஹட்டன், வட்டவளை, கினிகத்தேனை, பத்தனை, தலவாக்கலை, பொகவந்தலாவை, நோர்வூட், மஸ்கெலியா, நல்ல தண்ணீர் உள்ளிட்ட போலீஸ் பிரதேசங்களிலேயே இவ்வாறான சம்பவங்கள் அதிகமாக இடம்பெறுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மிருகங்களை வேட்டையாடுவதற்கும் மழை வரும் என்ற மூட நம்பிக்கை காரணமாகவும் விறகு சேகரிப்பதற்காகவும் சிலர் பொழுதுபோக்குகளுக்காகவும் காடுகளுக்கு தீ வைப்பதாக மேற்கொண்ட ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. எனவே காடுகளுக்கு தீ வைப்பதனால் ஏற்படுகின்ற பேரழிவினை தடுப்பதற்கு சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். அவர்கள் உடன் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். இந்த வருடத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். அரசின் வடக்கு முக்கோண வலயத்தில் பத்து லட்சம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் பதினைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி உட்பட தென்னை பயிர்ச்செய்கைகளுக்கு வழங்கப்படுகின்ற நிவாரணம் தொடர்பாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த இரண்டு மூன்று வருடங்களை பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தென்னை உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக கதிர்காமத்தில் கட்டப்பட்ட வீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்று தன்னிடம் விசாரணை நடத்தியதாக ருகுணு கதிர்காம மகா தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை திஷான் குணசேகர தெரிவித்தார். ஊடகவியலாளர்களிடம் பேசிய திஷான் குணசேகர, இந்த வீடு விமலரட்ன என்ற நபரால் கட்டப்பட்டது என்றும் கதிர்காமம் கிரிவகர விகாரையின் அப்போதைய பீடாதிபதியால் நிதியளிக்கப்பட்டது என்றும் கூறினார். வீட்டை கட்டியவர் தற்போது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் கதிர்காமம் கிரிவகர விகாரையின் அப்போதைய தலைமை தேரர் காலமானார் என்றும் கூறிய திஷான் குணசேகர, கட்டிடம் தொடர்பான விவரங்களை அறிந்த ஒரே நபர் அவர்தான் என்று கூறினார். மேலும் சொத்து பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக சிஐடி தன்னை அழைத்ததாக அவர் கூறினார்.
அந்த வீடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு சொந்தமானது அல்ல என்றும் கதிர்காமம் கிரிவகர விகாரையில் அப்போதைய தலைமை தேரரால் மஹிந்தவுக்காக கட்டப்பட்டது என்றும் திஷான் குணசேகர வெளிப்படுத்தினார். போரின் போது மஹிந்த ராஜபக்ஷ ஆலயங்களுக்கு சென்றபோது அவர் ஹோட்டல்களில் தங்கவில்லை, மாறாக வீடுகளிலோ அல்லது ஆலய சொத்துக்களுக்குள் கட்டப்பட்ட சிறிய இணை பகுதிகளில் தங்கினார். சந்தேகத்திற்குரிய இந்த சொத்தும் இதேபோன்ற கட்டடம்தான் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதனிடையே கதிர்காம விகாரையின் பஸ்நாயக்க நிலைமை டிஷான் குணசேகரவின் மாத்தறையிலுள்ள வீட்டை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் திடீர் சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். காவல்துறையினரால் தேடப்பட்டு வருகின்ற முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குறித்த வீட்டில் தலைமறைவாகி இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கிலாந்தின் நடுக்கடலில் அமெரிக்க எண்ணெய் கப்பலும் போர்த்துக்கல் சரக்கு கப்பலும் மோதியதில் தீப்பிடித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நடுக்கடலில் அமெரிக்க எண்ணெய் கப்பலின் பக்கவாட்டில் போர்த்துக்கல் சரக்கு கப்பல் மோதியதில் அமெரிக்க எண்ணெய் கப்பல் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தீயை அணைப்பதற்குரிய மீட்புப் பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனி விமான நிலைய பணியாளர்கள் வேதனம் தொடர்பான பிரச்சினைகளை முன்னிறுத்தி நாடளாவிய ரீதியாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டமையால் நூற்றுக்கணக்கான விமான சேவைகள் ரத்தாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஹம்பேக் விமான நிலையத்தில் எதிர்பாராத விதமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் அது நாடு தழுவிய பணி புறக்கணிப்பாக விஸ்தரிக்கப்பட்டது. அதற்கமைய பிராங்க்ஃபர்ட், மியூனிக், பெர்லின் மற்றும் பிற முக்கிய விமான நிலையங்களுக்கு பயணிகள் செல்வதை தவிர்க்குமாறு கோரப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியாக விமான சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்தன. குறிப்பாக ஜெர்மனியின் மிகவும் பரபரப்பான விமான நிலையமான பிராங்க்ஃபர்ட் முற்றுமுழுதாக செயலிழந்துள்ளதாகவே அந்த நாட்டின் போக்குவரத்து அமைச்சு கூறுகின்றது. நேற்று காலை புறப்படவிருந்த நூற்று நாற்பத்தி மூன்று நீண்ட தூர விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. சேவைகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.